Thirukkural அதிகாரம் எழுபத்தைந்து. அரண். ஆற்று பவர்க்கும் அரண்பொருள் அஞ்சித்தற் போற்று பவர்க்கும் பொருள். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்பதரண். கொளற்கரிதாய் கொண்டகூழ் தாகி அகத்தார் நிலை கெளிதாம் நீரது அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற் கரியது அரண். முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். எனைமாட்சி தாக்கிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண்.